ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய தாம்பத்தியம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை, பாலியல் சம்பந்தமான அந்த செக்ஸுவல் ஆர்கன்ஸை பலப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த வெள்ளை பூசணி விதைக்கு உண்டுங்க. இந்த கெட்ட கொழுப்பை எல்லாம் கரைக்கக்கூடிய ஆற்றல் எதில் இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த மேல் ஓட்டுக்கு இருக்கிறது. அதே மாதிரி வயிற்றில் புண்ணு இருந்ததுன்னா அந்த புண்ணு ஆற்றக்கூடிய ஒரு மருத்துவ குணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விதையினுடைய மேல் ஓட்டிலேயே இருக்கிறது. அந்த செரிமான மென்மைன்னு சொன்னால் அது ஒரு வயிறு சம்பந்தமான பாதிப்பு தான். அதே மாதிரி வயிற்று புண், அல்சர், வயிற்றில் வந்து ஒரு கனமான உணர்வு.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வயிறு சார்ந்த பல்வேறு தொந்தரவுகள் வருது. அதுக்காக நம்ம ஏதாவது மருந்து மாத்திரை அந்த மாதிரி எடுத்துட்டால் கூட அது பக்க விளைவுகள் ஏற்படுத்துது. அந்த மாதிரி இல்லாமல் இயற்கை முறையில் எந்த ஒரு செலவும் இல்லாமல் வயிறு சார்ந்த பாதிப்புகளை குணப்படுத்துறதுக்கு என்ன வழி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். இப்போ வயிறு சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு செலவே இல்லாமல் எளிமையாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது, இல்லை நம்ம அன்றாடம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு பயன்படுத்துறது அப்படின்னா நாம் வயிறு சம்மந்தமான பலவிதமான பாதிப்புகளை சரி செய்து கொள்ள முடியுங்க. இந்த இலை மற்றும் விதை சிகிச்சை அப்படின்னு இருக்குங்க. எந்த விதமான செலவு இல்லாமல் நீங்கள் எங்கேயும் தேடி அலையாமல் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு உங்களை நீங்களே குணப்படுத்தி கொள்ள முடியும். ஒரு சுயசார்பு மருத்துவம் அப்படின்னு சொன்னால் அது இந்த விதை சிகிச்சை மற்றும் இலை சிகிச்சைங்கிறது சொல்லலாங்க. இப்போ நீங்கள் கேட்டுக்கிற இந்த வயிறு சம்மந்தமான பாதிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா அந்த செரிமான மென்மைன்னு சொன்னால் அது ஒரு வயிறு சம்மந்தமான பாதிப்பு தான் இல்லைங்களா. அதே மாதிரி வயிற்று புண், அல்சர், வயிற்றில் வந்து ஒரு கனமான உணர்வு, ஒரு கல்லை போட்டுன்னு கல்லை போட்ட மாதிரி ஒரு மந்தமான தன்மை இருக்கிறது. இது எல்லாமே வயிறு சம்பந்தமான ஒரு செரிமான கோளாறு உட்பட அனைத்துன்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளை பூசணி விதை ஒரு சிறந்த தேர்வாக நம்ம சொல்லலாங்க. அதில் பாருங்கள், மேங்கனீஸு, துத்தநாகம், கால்சியம், இது மாதிரி எக்கச்சக்கமான தாதுக்கள் நிறைய இருக்குங்க. இதில் வெள்ளை பூசணிலையும் சரி, அதோட விதையிலையும் சரி. இந்த கெட்ட கொழுப்பை எல்லாம் கரைக்கக்கூடிய ஆற்றல் எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மேல் ஓட்டுக்கு இருக்கிறது. அதே மாதிரி வயிற்றில் புண்ணு இருந்ததுன்னா அந்த புண்ணு ஆற்றக்கூடிய ஒரு மருத்துவ குணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விதையினுடைய மேல் ஓட்டிலேயே இருக்கிறது. அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த வெள்ளை பூசணியோட விதை நாட்டு மருந்து கடையில் கூட கிடைக்குதுங்க. இந்த விதையை வாங்கிட்டு வந்து நம்ம பயன்படுத்தலாம், வறுத்து பயன்படுத்தலாம், சமையலுக்கு கூட சேர்த்துக்கலாம். விதையை சேர்த்தெல்லாம் சமைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சமைச்சு பயன்படுத்தலாங்க. இதை பயன்படுத்தும் போதும் நமக்கு கூடுதலாக நன்மை கிடைக்கிறது. நம்முடைய உடல் உறுப்புகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு நம்முடைய உள்ளங்கையில் அமைந்திருக்கிறது. இப்போ வயிறு, வயிற்று புண், அஜீரணம் இது எல்லாம் வரும்போது இந்த நம்ம சொல்லக்கூடிய வெண்பூசணி விதையை எங்கே பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா இந்த இதில் இது பண்ணி காண்பிக்கிறேன். இந்த ஏரியா என்பது நம்முடைய கை இருக்குல்லைங்க, கட்டை விருந்து நேர் கீழே வந்தீங்கன்னா உள்ள இந்த ரேகை பக்கத்தில் ஒரு சின்ன பள்ளம் இருக்குங்களா, பள்ளத்தில் பாருங்கண்ணா லேசாக வட்டமிட்ட மாதிரி ஒரு இது பண்ணுறோம் பாருங்க. இந்த இடம் வந்து நம்முடைய வயிற்று பகுதி, அதாவது இரைப்பை அமைந்திருக்கக்கூடிய பகுதி. இதில் எந்த இடத்துல பாதிப்போ அந்த இடத்துல பாருங்கள், இந்த சர்ஜிக்கல் டேப் அப்படிங்கிறது வந்து இது மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். இதை வாங்கிட்டு இந்த வெள்ளை பூசணி விதை பாருங்கள், வெள்ளை பூசணி விதை வந்து நம்ம கைவசம் இப்போ இல்லை. அந்த விதையை இந்த டேப்பில் எடுத்து ஒட்டிட்டிங்கன்னா போதும். 2-3 விதையை ஒட்டிடுங்க போதும். நிறைய விதையை ஒட்டணும்னு அவசியம் இல்லை. 2 விதை 3 விதை வச்சிங்கன்னா போதும். டேப்பில் வச்சுட்டு நான் சொன்னேன் இல்லையா பாருங்கள், இப்போ நான் டேப் ஒட்டி காண்பிச்சிருக்கிறேன் இல்லைங்களா, இந்த இடத்துல ஒட்டிட்டிங்கன்னா போதுங்க. எவ்வளோ நேரங்க ஒட்டியிருக்கணும்? 1 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் இந்த மாதிரி ஒட்டி வச்சிடலாங்க. நீங்கள் ஏதோ ஒரு வேலைகளை கூட பிற வேலைகளை தான் கவனிக்கலாம். உங்களுடைய வேலைகளை கவனிச்சுக்கிட்டு இதை ஒட்டி வச்சது அது பாட்டுக்கு இருக்கும். சரிங்களா? தினமும் இது போல் செய்துட்டு வந்தீங்கன்னா 20-30 நாட்கள் வரைக்கும் தேவைப்படும். ஒவ்வொருத்தருடைய வயிற்று பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை பொறுத்து 20 நாள் 30 நாள் கூட தேவைப்படும். ரெகுலராக 1 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் ஒட்டிட்டு கடைசியாக பாருங்கள், இப்படி எடுத்து தனியாக தூரம் போட்டுருங்க. இதை டஸ்ட்பினில் போட்டுருங்க. இந்த விதையை திரும்ப பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? அப்படி போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வயிறு சம்பந்தமான பல்வேறு பாதிப்புகளை இது சரி செய்யும். வெள்ளை பூசணி விதைக்கு அவ்வளோ நன்மை இருக்குங்க. இன்னொன்றுங்க, இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய தாம்பத்தியம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை, பாலியல் சம்பந்தமான ஒரு குறைபாடுகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த செக்ஸுவல் ஆர்கன்ஸை பலப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த வெள்ளை பூசணி விதைக்கு உண்டுங்க. உடம்புக்கு குளிர்ச்சி தரும். பாருங்கள், இதை மேலே ஒட்டுனீங்கனாலும் அதே நன்மை உண்டு. இந்த விதை உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தினாலும் அதே நன்மை உண்டு. அப்போ எவ்வளோ மகத்தான விஷயம் பாருங்கள். ஒரு நோய் அப்படின்னு எடுத்தால் அது பல்வேறு மருத்துவ முறைகளை இப்போ மருந்துகளோ மாத்திரைகளோ எடுத்துகிட்டு அதுக்காக சிகிச்சை எடுத்துட்டால் கூட அது நிறைய பக்க விளைவுகளையும் தான் கொடுக்குது. இலைகளையும் விதைகளையும் கொண்டு ஒவ்வொருத்தரும் தங்களுக்கான பிரச்சனைகளை, தங்களோட உடல் உபாதைகளை தாங்களே சரி செய்துக்கலாங்க. நாட்டு மருந்து கடையில் போய் கூட சில மருந்துகள் மாத்திரைகள் எல்லாம் வாங்கி பயன்படுத்துகிறோம்னா அது ஒரு தாவரத்தினுடைய விதைகளாக இருக்கும், இலைகளாக, வேர், பட்டை, இது மாதிரி ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா. ஒரு விலையோ அல்லது விதையோ அதோடைய முழுமையாக அதோடைய பண்பு மாறாமல் நாம் சிகிச்சையாக பயன்படுத்துகிறோம். இந்த விதை சிகிச்சை மற்றும் இலை சிகிச்சையில் கைகளை ஒட்டி வைப்பதன் மூலமாகவே பல்வேறு நோய்களை நாம் பக்க விளைவுகள் இல்லாமல் அவரவர் அவரவர் பிரச்சனை குணப்படுத்திக்கிறதுக்கான ஒரு அருமையான வழிமுறைங்க. நாம் எந்தெந்த இடத்துல எந்தெந்த இலையை அல்லது விதையை பயன்படுத்தினா என்ன பாதிப்பை நம்ம சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க முடியுங்க. இது ஒரு அருமையான வகுப்புங்க. வரக்கூடிய ஜனவரி மாதம் 24, 25, 26 ஆகிய 3 நாட்களுங்க தினமும் இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் ஆன்லைன் வகுப்பாக நடைபெற இருக்குங்க. இந்த ஆன்லைன் வகுப்பில் நீங்கள் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் 1000. இந்த வகுப்பில் பங்கேற்று பலன் பெற உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.